எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் தமிழ் மொழி மூலம் இசைக்கப்பட்ட தேசிய கீதம் நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி விசேட உரை. ஈழத் தமிழர்களின் கரிநாள் யாழ்ப்பாணம் கிளிநொச்சியில் மாபெரும் போராட்டம். கோடபாய கைது செய்யப்படுவார், முன்னாள் எம்பி எச்சரிக்கை. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வுகள் வடக்கில் அனுஷ்டிப்பு. உப்பு இறக்குமதி அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. லண்டனுக்கு பயணமான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தி இன்று லண்டனில் பேரணி. எதிர்க்கட்சித் தலைவரின் சுதந்திர தின வாழ்த்துச் செய்தி. பலுக்கும் தையிட்டி விவகாரம் அனுரவை திசை திருப்பிய அர்ச்சுனா எம்பி.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தேசிய சுதந்திர தின நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது.
இந்த நிலையில் பிரதான சுதந்திர தின நிகழ்வில் தேசிய கீதம் தமிழ் மொழியில் இசைக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். தேசிய கொடியேற்றப்படும் போது சிங்கள மொழி மூலம் தேசிய கீதம் இசைக்கப்பட்ட நிலையில் அணிவகுப்புகள் அனைத்தும் முடிவுற்ற பின்னர் தமிழ் மொழி மூலம் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வின் போது ஓரிரு முறை மாத்திரமே தேசிய கீதம் தமிழில் இசைக்கப்பட்டதுடன் கடந்த காலங்களில் அது பேசு பொருளாகவும் சர்ச்சைக்குரிய விடயமாகவும் இலங்கை அரசியல் சமூக பரப்பில் பேசப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கான சுதந்திர தினத்துக்கான விசேட உரையை ஆற்றினார். அனைத்து மக்களும் இனம், மதம், மொழி, பிரதேச ரீதியிலிருந்து விடுபட்டு சம உரிமைக்காக போராடுவதற்கு பகிரங்கமாக அழைப்பு விடுத்துள்ளார்.
මෙවර අපි සමරන්නේ සුවිශේෂී නිදහස් දිනය.
இத்தடவை நாங்கள் மிகவும் தனித்துவமான சுதந்திர தினத்தையே கொண்டாடுகிறோம்.
අතීතයේ දෙස බලාගෙන සැමරූ නිදහස් දිනයන් වෙනුවට මෙවර අපි නිදහස් දිනය සමරන්නේ අනාගතය දෙස බලාගෙන.
வரலாற்றை பார்த்து கொண்டு கொண்டாடிய சுதந்திர தினத்திற்கு பதிலாக இத்தடவை நாங்கள் கொண்டாடுவது எதிர்காலத்தை நோக்கிய சுதந்திர தினத்தை ஆகும்.
උතුරේ දකුණේ නැගෙනහිරත් රට මැදත් ජනයා අනාගත පොහොසත් ශ්‍රී ලාංකීය රාජ්‍යයක් ගැන,
வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் நாட்டின் மத்தியிலும் இருக்கின்ற மக்கள் எதிர்காலத்தில் வளமான இலங்கை தேசத்தை பற்றி, நவீன இலங்கை தேசத்தை பற்றி
නූතන ශ්‍රී ලාංකීය ජාතියක් ගැන එකාවන්ව සිහින දකින මොහොතකයි අපි අද නිදහස් දිනය සමරන්නේ.
ஒருவர் போல் கனவு காண்கின்ற ஒரு தருணத்தில் தான் நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம்.
එක්දාස් නවසිය හතළිස් අටේ පෙබරවාරි හතර වෙනිදා අපේ රටට අප වෙනුවෙන් තීරණ ගැනීමට අවශ්‍ය දේශපාලන නිදහසක් හිමි වුණා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி எங்களுடைய நாட்டுக்கு எங்களுக்காக தீர்மானங்களை மேற்கொள்ள அவசியமான அரசியல் சுதந்திரம் கிடைத்தது.
ඒ නිදහස සීමිත වුණත් ඒක වැදගත්.
அந்த சுதந்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் அது முக்கியத்துவம் வகிக்கிறது.
ඒ තමයි අපි දේශපාලන ස්වාධීනත්වය ලැබීමේ ඉතිහාසයේ පළමු මොහොත.
அதுதான் நாங்கள் அரசியல் சுயாதீன தன்மையை பெற்ற வரலாற்றின் முதலாவது நாள்.
එක්දාස් පන්සිය පහේ සිට කොටස් වශයෙන් බටහිර අධිරාජ්‍යවාදීන්ට යටත් වුණු මේ දිවයින
ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்திலிருந்து பகுதி பகுதியாக மேற்குலக வல்லரசுகளுக்கும் ஏகாதிபத்தியவாதிகளுக்கும் கட்டுப்பட்டோம்.
එක්දාස් අටසිය පහළොවේ සමස්තයක් ලෙස
ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சில் ஒட்டுமொத்தமாக
බ්‍රිතාන්‍යයේ යටත් විජිතයක් බවට පත් වුණා.
நாங்கள் பிரித்தானியாவின் காலனித்துவ ஆட்சிக்கு கட்டுப்பட்டோம்.
එයින් මිදී මීට වසර හැත්තෑ හතකට පෙර ඉන්දියන් සාගරයෙන් වට වූ මේ දූපත ස්වාධීන රාජ්‍යයක් ලෙස නැගී සිටීමට අවශ්‍ය වන දේශපාලන කොන්දේසි සැපරීම ආරම්භ කරන්නේ අද වැනි දවසක.
அதிலிருந்து விடுபட்டு எழுபத்தேழு வருடங்களுக்கு முன்னர் இந்து சமுத்திரத்தால் சூழப்பட்ட இந்த தீவில் சுயாதீனமான அரசமாக மேலோங்குவதற்கு அவசியமான அரசியல் நிபந்தனைகளை நாங்கள் இன்றைய தினம் போன்ற ஒரு தினத்தில் தான் ஆரம்பிக்கின்றோம்.
ඒ නිසා ඒක අපි සැමරිය යුතු දවසක්.
எனவே இது நாங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு திருநாள்.
මේ දවස උදා කිරීම වෙනුවෙන් ආත්මීය පරිත්‍යාගයන් කළ සියලු වීරෝදාර මිනිසුන්ට
இந்த தினத்தை உருவாக்குவதற்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த வீரர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வீர வணக்கம் தெரிவிக்கப்பட வேண்டிய நாள் இது.
අපේ ආචාරය පුද කළ යුතු දවසක්. ඒ වගේම නිදහස පූර්ණ වශයෙන් අත්පත් කර ගැනීම වෙනුවෙන් ඔවුන් ලබා දුන්නේ යස්තිය රැගෙන එක්දාස් නවසිය හතළිස් අටෙන් පසුව තවත් වීරෝදාර මිනිසුන් කඳු පල්ලම් සහිත මාවතක අපේ නිදහස වෙනුවෙන් ගමන් කළා.
அதை போலவே சுதந்திரத்தை முழுமையாக அடைந்து கொண்டதற்காக அவர்கள் எங்களுக்கு ஒரு குறுந்தடியை கொடுத்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் மீண்டும் வீரர்கள் எங்களுடைய பள்ளங்கள் மேடுகளை கொண்ட இந்த பாதையில் தான் பயணம் செய்தார்கள்.
කිරීටයෙන් පූර්ණ දේශපාලන නිදහස ලබන එක්දාස් නවසිය හැත්තෑ දෙකේ වසරත් පසු කරමින් ඒ යස්ටිය රැගෙන
எனவே முழுமையான அரசியல் சுதந்திரத்தை பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டையும் கடந்து அந்த குறுந்தடியை ஏந்தி கொண்டு எழுபத்தி ஏழாவது சுதந்திரத்தை கொண்டாடுகின்ற இத்தருணத்திலே நாங்கள் ஒரு நீண்ட பயணத்திலே கடந்து வந்திருக்கின்றோம்.
හැත්තෑ හත් වන නිදහස් සමරන මේ මොහොත දක්වා අප දීර්ඝ ගමනක් පැමිණ තිබෙනවා. ඒ ගමන තුළ අප දන්නා, අප සමරන වීරයන් වීරවරියන් සේම
அந்த பயணம் பூராவிலும் எங்களுக்கு தெரிந்த நாங்கள் நினைவு கூர்கின்ற வீரர்கள் வீராங்கனைகளைப் போன்றே எங்களுக்கு பெயர்கள் தெரியாத எங்களுடைய சுதந்திரத்திற்காக தமது உயிர்களை தியாகம் செய்த ஆயிரக்கணக்கான வீரர்கள் வீராங்கனைகளின் கண்ணீர், வியர்வை, இரத்தம் என்பவற்றின் மூலம்தான் நாங்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம்.
අප නම් නොදන්නා අපේ නිදහස වෙනුවෙන් සිය ජීවිත පරිත්‍යාග කළ සුවහසක් වීරෝදාර මිනිසුන්ගේ ලේ, කඳුළු, දහදිය මතින් අද දක්වා අප පැමිණ සිටිනවා. ඒ සියලු දෙනාට මේ මොහොතේ අපගේ ආචාරය හිමි.
அந்த அத்தனை பேருக்கும் இத்தருணத்தில் எங்களுடைய வீர வணக்கம் உரித்தேயாக வேண்டும்.
අද මම මේ රාජ්‍යයේ මහජන ඡන්දයෙන් පත් වූ ජනාධිපතිවරයා ලෙස මේ නිදහස් චතුරස්‍රයේ මේ අභිමානවත් ජාතික ධජය ඉදිරියේ සිටගන්නේ නිදහසේ අනාගත අපේක්ෂාවන් නියෝජනය කරන ඒ ඓතිහාසික බර දරාගත් ඔබගේම සහෝදරයා ලෙසයි.
இன்று நான் இந்த நாட்டில் மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்ற வகையில் சுதந்திர சதுக்க சதுக்கத்திலே அபிமானமிக்க தேசிய கொடியின் முன்னால் நின்று கொண்டிருப்பது சுதந்திரத்தின் எதிர்கால அந்த எதிர்பார்ப்புகளை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அந்த வரலாற்று முக்கியமான சுமையை தாங்கிக் கொண்ட உங்களுடைய சகோதரன் என்ற வகையில் தான் நான் இவ்விதமாக இந்த சுமையை தாங்கிக் கொண்டு இத்தருணத்தில் நீங்களும் என்னுடன் எனக்கு அருகில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒன்றாக இருக்கிறீர்கள் என நான் நம்புகிறேன்.
මා මෙලෙස මේ බර දරාගෙන මේ මොහොතේ ඔබත් මා සමග මා අසල එක්ව සිටගෙන සිටිනා බව මා විශ්වාස කරනවා. අපට
எங்களுக்கு எங்களுடைய பொருளாதார சுதந்திரத்திற்காக,
අපේ ආර්ථික නිදහස වෙනුවෙන්, අපට අපේ සමාජ සංස්කෘතික නිදහස වෙනුවෙන් කොටින්ම නූතන පුරවැසියන් ලෙස අභිමානවත් මේ රට තුල ජීවත් වීමට අවශ්‍ය නිදහස නිර්මාණය කර ගැනීම වෙනුවෙන් එක්ව යා යුතු ගමනක් තිබෙනවා.
எங்களுடைய சமூக கலாச்சார சுதந்திரத்திற்காக, குறிப்பாக நவீன பிரஜை என்ற வகையில் அபிமானமிக்க வகையில் இந்த நாட்டில் வசிக்க அவசியமான சுதந்திரத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக ஒன்றாக பயணம் செய்ய வேண்டிய ஒரு பயணம் இருக்கின்றது.
කාලාන්තරයක් තිස්සේ යටත් වැසියන් ලෙස අප බෙදාගෙන වෙන්කර පාලනය කළ ජනවාර්ගික භේද, ආගමික භේද, කුල භේද පමණක් නොවේ.
நீண்ட காலமாக காலனித்துவ அடிமைகளாக எங்களை பிரித்து ஒதுக்கி ஆட்சி செய்த இனத்துவ ரீதியாக, மத ரீதியாக, சாதி ரீதியாக மாத்திரமன்றி அரசியல் பிரதிநிதிகளுக்கும் மக்களுக்கும் இடையில், நிறுவன தலைவர்களுக்கும் பணியாற்றுவதற்கும் இடையில், அதை போலவே பயணிகளுக்கும் பொது போக்குவரத்தை நெறிப்படுத்தவர்களுக்கும் இடையில் நெறிப்படுத்துபவர்களுக்கும் இடையில், அரச ஊழியர்களிடம் தமது தேவை ஈடேற்றிக் கொள்ள வருகின்றவர்களுக்கும் இடையில், ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில் என்ற வகையில் எல்லா இடங்களிலும் வேரூன்றி இருப்பது மிகவும் மோசமாக நிலைக்கு அடைந்துள்ள இந்த சமூகத்தை நாங்கள் துப்புரவாக்க வேண்டும்.
දේශපාලන නියෝජිතයන් සහ ජනතාව අතර, ආයතන ප්‍රධානීන් හා ආයතන කාර්ය මණ්ඩල අතර, මගීන් සහ පොදු ප්‍රවාහනය මෙහෙවන්නන් අතර, රාජ්‍ය සේවකයන් සහ තව තම උවමනාවන් ඉටු කිරීමට එන පොදු ජනයා අතර, ගුරුවරුන් හා ශිෂ්‍යයන් අතර, මේ ආදී මේ සෑම තැනකම මුල් බැසගෙන ඇති අගති සෝදා හැර මේ සමාජය පවිත්‍ර කළ යුතු තිබෙනවා. එසේම නූතන ලෝකයට උරුම මානව ගරුත්වය, ආදරය සහ දයාව සියලු මිනිස් සබඳතාවයන්ගේ පදනම බව අප අපටම අවධාරණය කරගත යුතුයි.
நவீன உலகிற்கு அவசியமான மனித கௌரவம், அன்பு, தயை, அதை போலவே அவைதான் மனித உறவுகளின் அத்திவாரம் என்பதை நாங்களே வலியுறுத்தி கொள்ள வேண்டும்.
එසේම මේ රටේ පුරවැසියන් ලෙස මිනිස්සුන්ට හිමිවන ගෞරවය හෝ ආදරය ආබාධිත බව නිසා, වයෝවෘද්ධ බව නිසා, රෝගී බව නිසා හෝ එවැනි කිසිදු නොහැකියාවක් මත සීමා වීමට අප ඉඩ දිය යුතු නැහැ.
எனவே இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற வரையில் ஒரு மனிதனுக்கு உரித்தாகின்ற நன்மதிப்பு அல்லது அன்பு, அவர் வலது குறைந்தவர் என்பதற்காக, வயோதிபர் என்பதற்காக, நோயாளி என்பதற்காக அத்தகைய எந்த விதமான இயலாமை காரணமாகவும் மட்டுப்படுத்தப்பட நாங்கள் இடமளிக்க கூடாது.
යටත් විජිතවාදයෙන් මිදී වසර හැත්තෑහතක් සපිරෙන රටක් ලෙස නිදහස ගැන අපිට
காலனித்துவத்திலிருந்து விடுபட்டு எழுபத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவடைகின்ற இந்த நேரத்தில் ஒரு தேசம் என்ற வகையில் சுதந்திரம் பற்றி நாங்கள் புதிதாக சிந்திக்கக்கூடியதாக இருக்க வேண்டும்.
අලුතින් සිතිය හැකි වන්නේ මේ නිසා අප මතක තබා ගත යුතුයි.
அதனால் நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டிய விடயம், நாட்டுக்கு பொருளாதார, சமூக, கலாச்சார சுதந்திரத்தை முழுமையாக வென்றெடுப்பதற்கான நடவடிக்கையில் நீங்களும் நாம் அனைவரும் ஒரே போராட்ட களத்தில் போராட்டக்காரர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் அனைவரும் இந்த தாய் நாட்டுக்காக தொடர்ந்தும் முன்னெடுக்க வேண்டிய சுதந்திர போராட்டம் ஒன்று இருக்கின்றது.
රටට ආර්ථික, සමාජීය, සංස්කෘතික නිදහස පූර්ණ ලෙස දිනා දීමේ දිනා ගැනීමේ මෙහෙයුම තුළ ඔබ අප සියලු දෙනා එකම අරගල බිමක අරගල කරුවන් වන බව අප සියලු දෙනා එකාවන්ව මේ මාතෘ භූමිය වෙනුවෙන් තව දුරටත් කළ යුතු නිදහස් අරගලයක් තිබෙනවා. මේ මෙහෙයුම තුළ අපේ ජාතියට ආහාර නිෂ්පාදනය කරන ගොවියන් හා ධීවරයන් ලෙස ඔබට එහි භූමිකාවක් තිබෙනවා.
இந்த நெறிப்படுத்தலில் எமது தேசத்திற்கு உணவை உற்பத்தி செய்கின்ற கமர்காரர்களுக்கும் அதை போலவே மீனவர்களுக்கும் ஒரு வகைபாகம் இருக்கின்றது.
අපේ ජාතියට දැනුම නිෂ්පාදනය කරන, ඒ දැනුමෙන් අනාගත පරම්පරාවන් පෝෂණය කරන ගුරුවරුන් ලෙස
எமது தேசிய உற்பத்தி மூலமாக அறிவை விருத்தி செய்து எதிர்காலத்தை கட்டி வளர்க்கின்ற ஆசிரியர் என்ற வகையில் உங்களுக்கென ஒரு கடமை பொறுப்பு இருக்கின்றது.
ඔබට එහි කාර්යභාරයක් තිබෙනවා. අපේ ජාතියේ නිරෝගී බව සුරකින සෞඛ්‍ය සේවයේ ක්‍රියාධරයින් ලෙස ඔබට එහි කාර්යභාරයක් තිබෙනවා.
எமது தேசத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்ற சுகாதார செயற்பாட்டாளர்கள் என்ற வகையில் உங்களுக்கு அந்த செயற்பொறுப்பு இருக்கின்றது.
අපේ පුරවැසි ආරක්ෂාව සහතික කරන පොලිසිය සහ ආරක්ෂක අංශ ලෙස ඔබට එහි වගකීමක් තිබෙනවා.
எங்களுடைய பிரஜைகளின் பாதுகாப்பை உறுதி செய்கின்ற போலீசார் மற்றும் பாதுகாப்பு துறைக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது.
අපේ රට තුළ ශක්තිමත් නිෂ්පාදන ආර්ථිකයක් ගොඩනගන, අපේ රටේ කාර්මිකරණය කරා ගෙන යන, අපේ රටේ සේවා ආර්ථිකය ශක්තිමත් කරන ඔබ සියලු දෙනාට එහි සුවිශේෂී භූමිකාවක් තිබෙනවා.
எமது நாட்டுக்குள் பலம் பொருந்திய உற்பத்தி பொருளாதாரம் ஒன்றை கட்டியெழுப்புகின்ற, எமது நாட்டை கைத்தொழிலாக்கத்தை நோக்கி வழிப்படுத்துகின்ற, எமது நாட்டின் சேவை பொருளாதாரத்தை பலப்படுத்துகின்ற உங்கள் அனைவருக்கும் அதில் தனித்துவமான ஒரு வகிபாகம் இருக்கின்றது.
ඇඟලුම් කම්මල් සේවක සේවිකාවන්ගේ සිට කඳුකරේ තේදළු නෙලන ගැහැණුන්ගේ මිනිසුන්ගේ සිට අපේ දුරස්ව සිටමින් දුරු රටවල අප වෙනුවෙන් වෙහෙසෙන්නන්ගේ සිට තොරතුරු තාක්ෂණයෙන් අපේ රට ඉහළට ගෙන යාමට වෙරදරන සංචාර කර්මාන්තයෙන් අපේ රට ඔසවා තබන්නට වෙහෙසෙන ඔබ සැමට එහි භූමිකාවක් තිබෙනවා.
இந்த ஆலை தொழிலாளர்களிலிருந்து மலையகத்தில் தேயிலை கொழுந்தினை பறிக்கின்ற அந்த தொழிலாளர்கள் உள்ளிட்டதாக தொலைதூர நாடுகளில் எமக்காக தேவையாற்றி வருகின்ற தகவல் தொழில்நுட்பம் மூலமாக எமது நாட்டை உயர்த்தி வைக்க முயற்சி செய்கின்ற சுற்றுலா தொழில்துறையில் எமது நாட்டை உயர்த்தி வைக்க முயற்சி செய்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஒரு வகிபாகம் இருக்கிறது.
ගෝලීය ආර්ථික පද්ධතිය තුළ දුබලයෙකු නොවි ඒ සෑම චලනයකින්ම පැලෙන පෑගෙන යටත් වැසියෙකු නොවි ආර්ථික තලය තුල අපේ නිදහස සාක්ෂාත් කරගන්නට නම් අප සියලු දෙනා එක්ව මේ මාතෘ භූමිය වෙනුවෙන් කැපවිය යුතු තිබෙනවා.
உலக பொருளாதார முறைமைக்குள் பலவீனமானவர்களாக அன்றி அந்த எல்லா இடத்திலும் நசுக்கப்படுகின்றவர்களாக இன்றி பொருளாதார அந்த மட்டத்திலே எங்களுடைய சுதந்திரத்தை வெற்றி கொள்ள வேண்டுமானால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தாய் நாட்டுக்காக அர்ப்பணிப்பை காட்ட வேண்டும்.
ඒ ආර්ථික නිදහස වෙනුවෙන් අපි කරන අරගලය තුල අපේ සමාජීය සංස්කෘතික නිදහස කිසිසේත්ම දෙවෙනි කොට සැලකීමට අප සූදානම් නැහැ.
பொருளாதார சுதந்திரத்திற்கான போராட்டத்திற்குள் சமூக கலாச்சார சுதந்திரத்தை ஒருபோதுமே நாங்கள் இரண்டாம் பட்சமாக நினைக்க தயாராக இல்லை.
ඒ නිසා කලාකරුවන් ලෙස, ලේඛකයන් ලෙස, ජනමාධ්‍යවේදීන් ලෙස, ශාස්ත්‍රඥයන් ලෙස වෛරයෙන් ක්‍රෝධයෙන් අපවිත්‍ර කරනු ලැබූ අපේ ජාතික ආත්මය පවිත්‍ර කරන්න, සුවපත් කරන්නට ඔබට ඇත්තේ අත්හැරිය නොහැකි වගකීම.
எனவே கலைஞர்கள் என்ற வகையில், எழுத்தாளர்கள் என்ற வகையில், ஊடகவியலாளர்கள் என்ற வகையில், கல்விமான்கள் என்ற வகையில் பகைமையால் கண்கள் மூடப்பட்டுள்ள எங்களுடைய தேசத்தை, அழுக்கடைந்த தேசத்தை நாங்கள் சுத்தமாக்க வேண்டும், குணப்படுத்த வேண்டும்.
இலங்கையின் சுதந்திர தினம் ஈழத்தமிழர்களின் கரிநாள் எனும் துணைப்பொருளில் யாழில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டம் இன்றைய தினம் யாழ் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்னால் முன்னெடுக்கப்பட்டது. பொத்துவில் தொடக்கம் பொல்லிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினால் குறித்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதேவேளை கிளிநொச்சியிலும் கரிநாளை வலியுறுத்தி போராட்டம் இடம்பெற்றது. குறித்த போராட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில் முன்றலில் ஆரம்பமாகிய போராட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலகம் வரை சென்று கொண்டது. போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் உட்பட நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர்.
வருடங்களாக சுதந்திரம் இல்லாமல் வாழுகின்ற ஈழத்தமிழர்கள் இலங்கையினுடைய ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை எதிர்ப்பதில் ஒரு நியாயமான தங்களுடைய ஆழ்மன எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்ற நாளாக இந்த சுதந்திர தினத்துக்கு எதிரான கரிநாள் அமைந்திருக்கிறது. அது ஸ்ரீலங்காவுக்கான சுதந்திர நாளாக இருந்தாலும் இது தமிழர்களை பொறுத்தவரை ஒரு கரிநாளாகவே தொடர்ந்தும் கடைபிடிக்கப்படுகிறது. காரணம், பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த மண்ணிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல ஆயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் இழந்து போனவற்றுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. இங்கே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளின் தாய்மார், தந்தைமார், சகோதரர்கள், மனைவிமார் இந்த இடத்திலே கூடியிருக்கிறார்கள். இதுவரை அவர்களுக்கான நீதி கிடைக்கப்படவில்லை. இந்த மண்ணிலே சுதந்திரமாக வாழக்கூடிய, பேசக்கூடிய உரிமை கிடைக்கவில்லை.
இந்த இலங்கை நாடு தன்னுடைய கொடியாக அறிவித்திருக்கிற சிங்கக்கொடி என்பது அந்த இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லுகின்ற அல்லது அவர்களை ஒருங்கிணைத்து செல்லுகின்ற ஒரு கொடியாக அது அமையவில்லை. அது தமிழர்களை பழிவாங்குகின்ற, தமிழர்களை அடக்குகின்ற, அடிமைத்தனத்துக்குள் கொண்டு வருகின்ற கொடியாகவே அமைந்திருக்கிறது. அதனால் தொடர்ந்தும் இந்த சிங்கள தேசத்தினுடைய சுதந்திர தினம் என்பது தமிழர்களை பொறுத்தவரை அது ஒரு கரிநாள். தொடர்ந்தும் அதனை எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்களில் எங்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்ற தமிழர்களுடைய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கும். கடந்த எழுபத்தேழு வருடங்கள் நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே அடிமைப்படுத்தப்படுகிறோம். நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே எங்களுடைய தேசிய உரிமை மறைக்க மறுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை. எங்களுடைய மண்ணில் வாழுகின்ற உரிமை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை தொடர்ந்து பறைசாற்றுகின்ற, உலகத்துக்கு சொல்லுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சர்வதேச சமூகம் நேரடியாக உடனடியாக தலையிட வேண்டும் என்பதைத்தான் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது நீதியின் குரலாக, சர்வதேச நீதியினுடைய ஒரு அங்கமாக, தமிழர்களுக்கான நீதியாக இந்த நாளிலேயாவது கண் திறக்கப்பட வேண்டும் என்பதை தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது.
காலணிகளை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்கள் நாளை ஐந்தாம் திகதி வரை விநியோகிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பாடசாலை புத்தகம் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை நாளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் கொடுப்பனவில் உள்வாங்கப்படாத குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த உதவி திட்டங்கள் வழங்கப்பட உள்ளன.
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் புலனாய்வு தலைவர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச ஆகியோர் குறிவைக்கப்படுவதாக பிவித்துருஹெல உரிமைய தலைவர் உதய கம்மன்பில குற்றம் சுமத்தியுள்ளார்.
இதன் காரணமாக கோடபய ராஜபக்ச கைது செய்யப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுவதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். தாக்குதலுக்கு பின்னால் ஒரு புதிய தலைமை சூத்திரதாரியை உருவாக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஆரம்பத்தில் உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதாக உறுதியளித்து ஆட்சிக்கு வந்ததாக தெரிவித்த கம்மன்பில நிர்வாகத்தில் உள்ள சில நபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதால் பொதுமக்களை தவறாக வழிநடத்த ஒரு மாற்றுக்கதை உருவாக்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். உண்மையிலேயே பொறுப்பானவர்கள் இன்னும் நிர்வாகத்துக்குள் இருப்பதால் ஒரு புதிய பிரதான சூத்திரதாரியை உருவாக்குவதற்கான திட்டத்தில் அரசாங்கம் இப்போது ஈடுபட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாயாவுக்கு நன்மை பயக்கும் வகையில் இலங்கையின் புலனாய்வு பிரிவு ஈஸ்டர் குண்டு வெடிப்புகளை செய்தது என்ற தவறான கூற்றை நிறுவுவதே இதன் நோக்கம். உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர், விமானப்படையின் முன்னாள் தளபதி மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி ஆகியோர் உள்ளிட்ட மூவர் கொண்ட ஜனாதிபதி விசாரணை குழுவை இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். இலங்கையின் புலனாய்வு அமைப்புகளை குண்டு தாக்குதலுடன் இணைக்கும் வகையில் இங்கிலாந்தைச் சேர்ந்த ஷனல்போ ஆவணப்படம் செய்த குற்றச்சாட்டுகளை அந்த குழு நிராகரித்தது. அரசாங்கம் அறிக்கையை புறக்கணித்து தவறான கதையை முன்வைக்கின்றது. குறிப்பாக அரசாங்க சதித்திட்டத்தில் முக்கிய சாட்சியாக கூறப்படும் அசாத் மௌலானா மோசடி மற்றும் அடையாள மோசடி உள்ளிட்ட பல குற்றவியல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார். மேலும் மௌலானாவின் குற்றங்கள் தொடர்பான விசாரணைகளை கட்டுப்படுத்துவதோடு புலனாய்வு அதிகாரிகளுக்கு எதிராக வாக்குமூலம் பெறப்படுகிறது. சுரேஷ் சலேவை கைது செய்ய மௌலானாவிடமிருந்து ஒரு வாக்குமூலம் தேவை. ஆனால் பயணத்தடை இருக்கும் வரை மௌலானா இலங்கைக்கு வந்து அறிக்கை அளிக்க முடியாது. ஏனெனில் பயணத்தடை உள்ள ஒருவர் விமான நிலையத்துக்குள் நுழையும் போது கைது செய்யப்படுவார். எனவே பயணத்தடையை நீக்கி மௌலானாவை இலங்கைக்கு அழைத்து வந்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு நூற்றி இருபத்தி ஏழின் கீழ் வாக்குமூலம் அளிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. போலி திருமண சான்றிதழை தயாரிக்க மௌலானாவுக்கு உதவிய அப்துல் ரஹீம் கைது செய்யப்பட்டு தற்போது பிணையில் உள்ளார். எனவே மௌலானா மீதான பயணத்தடையை நீக்க போலீஸ் தரப்பு அனுமதிக்க முடியாது. இந்த சூழ்நிலையில் மௌலானாவின் வழக்கறிஞர் பயணத்தடையை நீக்க கோரி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த விண்ணப்பத்தை எதிர்க்க வேண்டாம் என சாய்ந்தமருது போலீஸ் உயர் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளதாக இவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆசி வேண்டி நடத்தப்பட்ட ஏழு நாள் பிரேத் போதனை ஒரு மறைமுக அரசியல் நோக்கத்துடன் ஏற்பாடு செய்யப்பட்டது என தகவல் வெளியாகியுள்ளது.
பாரிய நிதி மோசடி மற்றும் பிற குற்றங்கள் தொடர்பான விசாரணைகளின் ஒரு பகுதியாக ராஜபக்ச குடும்பத்தின் முக்கிய உறுப்பினர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சமகால அரசாங்கத்தின் கைது நடவடிக்கைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளும் நோக்கில் ஏழு நாள் பிரித் போதனை ஏற்பாடு செய்யப்பட்டதாக பொதுஜன பெரமுன கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தெரிவித்தன. கடந்த காலங்களில் மூடி மறைக்கப்பட்ட கடுமையான நிதி மோசடிகள் உட்பட பதினோரு குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் விரைவாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் பிரித் போதனை நிகழ்வுகள் நடைபெறுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காணி மோசடி வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த அரசாங்கத்தின் தவறான நிர்வாகத்தின் காரணமாக இலங்கை உப்பு இறக்குமதியை செய்ய வேண்டியிருந்தது என்று தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
மோசமான வானிலை நிலவிய போதிலும் முன்னர் உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை சேமித்து வைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அத்தகைய முன் தயாரிப்புகள் இல்லாததால் தொழிற்சாலைகளுக்கு தேவையான உப்பை இறக்குமதி செய்ய வேண்டியுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் இலங்கைக்கு உப்பு இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது என்பதை புதிய அரசாங்கம் உறுதி செய்யும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தனியார் துறைக்கு உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்ட போதும் இலங்கையில் உப்பு உற்பத்தியாளர் சங்கம் அதனை தெரிவித்துள்ளது. சந்தையில் ஏற்பட இருந்த உப்பு தட்டுப்பாடு காரணமாக தொழில்துறை தேவைகளுக்காக முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய கடந்த டிசம்பரில் அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அரசு துறைக்கு ஜனவரி முப்பத்தோராம் தேதி வரை அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டது. அதன்படி இன்று வரை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தால் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட உப்பின் அளவு பதினோராயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு மெட்ரிக் டன்களாகும். இருப்பினும் உப்பு உற்பத்தியாளர்கள் மற்றும் கைத்தொழில் அமைச்சின் செயலாளரின் தலைமையில் இன்று கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்படி இதுவரை அரசு துறைக்கு மட்டுமே உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் இன்று முதல் தனியார் துறைக்கும் உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும் என இலங்கை உப்பு உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
அல் ஜசீரா ஊடக நிறுவனம் நடத்தும் சர்வதேச செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று லண்டன் புறப்பட்டு சென்றுள்ளார்.
ஜனாதிபதியாக அவர் பின்பற்றிய கடுமையான பொருளாதார திட்டம் இலங்கையை சரிவிலிருந்து காப்பாற்றியதா அல்லது அது வரவிருக்கும் பெரிய துன்பத்துக்கு வழிவகுத்ததா? ஊழல் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் மற்றும் ஈஸ்டர் தாக்குதலின் போது பிரதமராக தனது அனுபவங்கள் குறித்து அவர் தனது கருத்துக்களை வெளியிட உள்ளார்.
இலங்கையின் சுதந்திர தினமான இன்று தமிழ் மக்களினது சுய நிர்ணய உரிமையை வலியுறுத்தி லண்டனில் பாரிய பேரணி ஒன்று இடம்பெறவுள்ளதாக ஐக்கிய ராஜ்யத்தின் ஈழத்தமிழர் பேரவை தெரிவித்துள்ளது.
ஈழத்தமிழர் பேரவை மேலும் தெரிவிக்கையில், வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தி இலங்கையின் சுதந்திர நாளான இன்று லண்டனில் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று இடம்பெறவுள்ளது. உலகின் பல நாடுகளையும் சேர்ந்த ஆயிரக்கணக்கான தமிழ் செயற்பாட்டாளர்கள் லண்டனில் உள்ள இலங்கை தூதரகத்துக்கு வெளியே அணிதிரள உள்ளனர். அவர்கள் இந்த பேரணியில் கலந்து கொள்ளும் தமிழர்களுக்கு தங்கள் ஆதரவை வெளிப்படுத்த உள்ளனர். லண்டனில் உள்ள இலங்கை தூதரகத்தின் முன்னால் ஆரம்பமாகி பிரிட்டிஷ் பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லத்தை நோக்கி இந்த பேரணி செல்லவுள்ளது. இந்த பேரணியின் பின்னர் தமிழ் மக்கள் தங்களின் சுயநிர்ணய உரிமையை மீளப் பெற்றுக் கொள்வதற்கு உதவ வேண்டிய கடப்பாடு பிரிட்டனுக்கு உள்ளதை வலியுறுத்தி பிரிட்டிஷ் பிரதமருக்கும் மன்னர் சார்ல்ஸ் உட்பட உயர் அதிகாரிகளுக்கும் கடிதம் ஒன்றை ஏற்பாட்டாளர்கள் வழங்க உள்ளனர். இந்த நிகழ்வில் உலகளாவிய புலம்பெயர் தமிழர்கள் கலந்து கொண்டு தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவார்கள் என எதிர்பார்ப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.